ஊழல் புகார் கவர்னர்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. அது கவர்னர் பரிசீலிப்பார். பரிசீலித்து அவர் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் எடுக்கலாம்.
எடப்பாடி அரசின் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகள். 2016 விஜய் பாஸ்கர் மீது குட்கா ஊழல். 2016 அமைச்சர் தங்கமணி மீதான மின்சார ஊழல் குற்றச்சாட்டு. 2018 SP Velumani மீதான ஸ்மார்ட் சிட்டி குற்றச்சாட்டு. OPS மீதான சொத்து குவிப்பு வழக்கு. 2019 எடப்பாடி மீதான நெடுஞ்சாலைத்துறை ஊழல். அமைச்சர் காமராஜ் மீது 400 கோடி ரூபாய் பருப்பு கொள்முதல் ஊழல். அமைச்சர் KP Anbazhagan மீது 200 கோடி ரூபாய் அண்ணா பல்கலைக்கழகத்தில் மதிப்பெண் ஊழல். போக்குவரத்து துறை அமைச்சர் MR Vijayabaskar மீது 2000 ஆம்னிபஸ் வாங்குவதில் 300 கோடி ரூபாய் டெண்டர் ஊழல். 1000 கோடி ரூபாய்க்கு மேல் முட்டை டெண்டர் ஊழல் என்று 33 அமைச்சர்களுக்கும் பட்டியல் போடலாம்.